இப்போது கதைகளுக்கு வந்து சாகித்ய அகாதமி விருதுன்னு ஒன்று தருவாங்க. அதே போல் திரைப்படத்துக்கு தேசிய விருதுன்னு ஒன்று தருவாங்க. இது ரெண்டுமே அந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்லணும் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கமே. இப்போ தேசிய விருது நடிகைகளோட பட்டியலை நம்ம பார்க்கலாம். நடிகைகளுக்கு எந்த அடிப்படையில் தேசிய விருது தராங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம விவரிக்க போகிறோம். இப்போது தேசிய விருது எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, ஏதாவது ஒரு மெசேஜ் கொடுக்கணும், நல்லபடியாக ஒரு மெசேஜ் இந்த மக்களுக்கு கொடுக்கணும். இப்போது தேசிய விருதில் வந்து நடிகைகளுக்கு கொடுக்கும்போது அந்த பெண் கதாபாத்திரம் இந்தியா இந்தியாவில் வாழக்கூடிய பெண்களுக்கு ஒரு முன் முன் மாதிரியான ஒரு கதாபாத்திரமாக இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த நடிகைக்கு தேசிய விருது வழங்குவாங்க. தேசிய விருது வழங்கக்கூடிய மைய கரு என்ன அப்படின்னா, ஒரு ஒரு நடிகை அந்த படத்தில் கற்பை இழந்திருக்கணும். அப்படி அவள் கற்பை இழந்ததுக்கு பிற்பாடு அவள் அந்த வாழ்க்கையை எப்படி சமாளித்து வாழ்கிறா, எப்படி போராடி வாழ்கிறா அப்படிங்கிறத சித்தரிக்கிறப்போ அந்த கதாபாத்திரத்துக்கு தேசிய விருது வழங்குவாங்க. இப்போது சில நேரங்களில் சில மனிதர்கள் படத்தில் லட்சுமி அவர்கள் கற்பை இழந்துருவாங்க. அப்போ அதை வாழ்க்கையை அவங்க எப்போ எவ்வாறு சமாளித்து அவங்க வாழ்கிறாங்க, எவ்வாறு ஃபேஸ் பண்ணி இந்த வாழ்க்கையை இந்த சமூகத்தை எதிர்த்து எப்படி தைரியமாக இருந்து வாழ்கிறாங்க அப்படிங்கிறதான் இதை இந்த கதாபாத்திரத்தோட மையக்கரு. இப்படி அவங்க கற்பை இழந்த பின்பு ரெண்டு கண்டிஷன் இந்த அரசாங்கம் தேசிய விருது கொடுக்கும்போது அரசாங்கம் ரெண்டு விஷயம் சொல்லுது. ஒன்று, ஒரு நடிகை அந்த படத்தில் கற்பை இழந்த பிறகு அவங்க தற்கொலை பண்ணிக்கக்கூடாது. ரெண்டாவது, அவங்க விபச்சார தொழிலை மேற்கொள்ளக்கூடாது. இந்த ரெண்டு கண்டிஷனையும் நிரப்பி இருந்தால் அந்த நடிகைக்கு தேசிய விருது வழங்குவார்கள். இதில் நடிகை லட்சுமி அவர்கள் கற்பை இழந்த பிறகு அவங்க வேற ஒரு அவ அவங்க விலை மாதுவாக அவங்க போக மாட்டாங்க. ரெண்டாவது, அவங்க தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் அவங்க ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கிறதுனால அவங்களுக்கு தேசிய விருது தந்திருப்பார்கள். அடுத்து சிந்து பைரவி. இதில் சுகாசினி அவர்கள் தேசிய விருது பெற்றிருப்பார்கள். இதில் சுகாசினி அவர்கள் கதாபாத்திரம் சிந்து அப்படிங்கிற பேரில் இருக்கும். அந்த சிந்து வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு பாடகனுக்கு ஒரு மனைவி இருப்பாங்க. இவங்க அந்த பாடகனை அந்த பாடகனோட ஒரு வப்பாட்டியாக இவங்க வாழ்வாங்க. சுகாசினி வந்து ஒரு வப்பாட்டி போல் வாழ்வாங்க. தாலி கட்டி கொள்ளாமல் அவரோட மனைவி போல் அவர் வாழ்வார். அப்போது இவங்களுக்கு சிந்து அந்த கேரக்டருக்கு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைய அந்த பாடகனோட முதல் மனைவிக்கு தாரை வார்த்து விட்டு இவர் இவங்க வந்து அந்த அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையிலிருந்து விலகி ஒதுங்கி விட்டு ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் வேறு ஊருக்கு போய் ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் தங்கி சுயமாக சம்பாதித்து ஒரு ஒரு வேலையை தேடிக்கொண்டு சுயமாக சம்பாதித்து கொண்டு அவர் இந்த வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணுற மாதிரி அந்த க கதை கதாபாத்திரம் அமைந்திருக்கும். இதனால் இவங்களுக்கு அந்த கற்பு நிலையை இழந்த பிறகு அவங்க எப்படி சமாளித்து வாழ்கிறாங்க அப்படின்னு தைரியமாக சொல்கிறதுனால, ஒரு தைரியமான ஒரு அணுகுமுறையை இதில் சித்தரித்து காட்டியிருக்கிறதுனால இவங்களுக்கு தேசிய விருது தந்திருப்பார்கள். அடுத்து வீடு படத்தில் அர்ச்சனா அவர்கள் ஒரு லிவிங் டுகெதர் போல் வாழ்ந்திருப்பாங்க. அந்த கதாபாத்திரம் ஒரு லிவிங் டுகெதர் போல் வாழ்ந்து இருக்கும். அப்படி இருக்கிறப்ப தாலி கட்டி கொள்ளாமல் லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பை அந்த காலத்திலேயே இருந்ததுனால இந்த சமுதாயத்தை அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணி வாழ்கிறாங்க, இந்த அடிப்படை இது இதுக்கு பின்னணியில் இவங்க ஒரு வீடு கட்டுவாங்க. அந்த வீடு க கட்டினதுக்கப்புறம் தான் நான் நாங்கள் கல்யாணம் செய்து கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு க அந்த கதாநாயகனும் கதாநாயகியும் லிவிங் டுகெதராக வா வாழ்ந்திருப்பாங்க. இதை ஊரும் வந்து ஒன்றும் சொல்லாது. ஏன்னா இவங்க கல்யாணம் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பில் அவர்கள் இருப்பதால் அந்த சமுதாயம் அவர்களை வஞ்சிக்காது. அவர் அவர்களை அவர்களை எந்தவித வசவு வார்த்தையும் பயன்படுத்தி அவர்கள் மனம் கொன்ற மாதிரி அவங்க செஞ்சிருக்க செய்யாது. அதனால் இவங்களுக்கு அவங்களோட அந்த கற்பு நிலையை ஃபேஸ் பண்ணி அந்த கதை அமைந்ததுனால, கதாபாத்திரம் அமைந்ததுனால இவங்களுக்கு தேசிய விருது கிடைச்சிருக்கும். அடுத்து ஷோபா அவர்கள் பசிங்கிற படத்தில் தான் ஏமாற்றப்பட்டு ஒரு கதாநாயகனால் கற்பழிக்கப்பட்டிருப்பாங்க. அதான் க திருமணம் செய்து கொள்வதாக கூறி அவரை ஏமாற்றி கற்பழித்து விடுவார் கதாநாயகன். அப்படி இருக்க பிற்பாடு அவருக்கு வந்து ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டது என்றும் தன்னை வந்து அவர் கை கழுவி விட்டார் என்பதும் அவருக்கு தெரிந்த பிறகு குழந்தையை பெற்று தன் அம்மாவிடம் கொடுத்துவிட்டு அவர் பிரசவ வலியில் இறந்து விடுவார். பிரசவ வலியில் பிரசவ பிரசவ வலிக்காக பிரசவத்திற்காக மருத்துவமனையில் அவர் சேர்க்கப்பட்டிருப்பார். பிறகு பிரசவ வலியில் இருந்துருவார். குழந்தை பிறந்த பிறகு அதை தன் அம்மா தன் அப்பாவின் பொறுப்புடன் கொடு அப்பாவின் பொறுப்பில் கொடுத்துவிட்டு தான் இறந்து விடுவார். இவர் இவ்வாறு இறக்கும் பொழுது இவர் வந்து ஒரு இவர் கற்பை இழந்த பிறகு இவர் விலை மாதுவாக போக மாட்டார், தற்கொலை செய்து கொள்ள மாட்டார். இயல் இயல்பாக இருப்பது போல கதை சித்தரி அந்த கதாபாத்திரம் சித்தரிக்கப்பட்டிருப்பதால் இவருக்கு தேசிய விருது வழங்கப்பட்டிருக்கும். அடுத்து ப பருத்தி வீரன் படத்தில் பிரியாமணி அவர்கள் கற்பை இழந்த பிறகு அவர் அந்த வலி தாங்காமல் இறந்து விடுவார். கதாநாயகன் தான் தான் கொன்றேன் என்று அவர் க கற்பு நெறியை அவரோட கற்பு நெறியை காப்பாற்றிவிட்டு ஊருக்கு ஊருக்குள்ளே அவங்க கற்பை இழந்ததை கா சொல்லாமல் மறைச்சி அவங்க கௌரவத்தை வந்து காப்பாற்றுறது போல் அந்த கதாநாயகன் செய்வார். அதனால் இவன் அந்த கதாநாயகனை ஊர் ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து கொன்று விடுவார்கள்.
இதனால் தான் வந்து கதாநாயகியின் கற்பு கதாநாயகி தன் க தன் கற்பை காப்பாற்றும், தான் வந்து கற்பை இழந்த விஷயம் இந்த ஊருக்கு தெரியக்கூடாது என்று சத்தியம் வாங்கி கொண்டு அந்த கதாநாயகிகளிடம் சத்தியம் வாங்கி கொண்டு இறந்து விடுவார். அதன்படி தான் இந்த கதாநாயகி செய்வார். இதனால் வந்து இவருக்கு நேஷனல் தேசிய விருது கிடைத்திருக்கும். இவர் வந்து ஒரு வழியிலால் வழியினால் அந்த கற்பழிக்கப்பட்ட இந்த வழியால் இவங்க செத்துருவாங்க அன்றி இவங்க தற்கொலை செய்து கொள்ளவில்லை என்ற ஒரு காரணத்தினாலும், விலை மாதுவாக அவங்க போய் போக வாய்ப்பில்லைங்கிற காரணத்தினாலும் இவங்களுக்கு இந்த தேசிய விருது கொடுத்திருப்பார்கள். மாணிச்சித்திரத்தாள் அப்படிங்கிற ஒரு படத்தில், மலையாள படத்தில் சோபனா அவர்கள் தேசிய விருது வாங்கியிருப்பாங்க. அது சந்திரமுகி அப்படிங்கிற படத்தோட முதல் வெர்ஷன், முதல் பதிப்பு அதுதான். அதில் ஜோதிகா கேரக்டரில் சோபனா அவர்கள் நடித்திருப்பாங்க. அதில் எப்படின்னா அவங்களுக்கு ஒரு சித்தப்பிரமை பிடித்து விடும், ஸ்பிளிட் பர்சனாலிட்டி என்ற நோயால் பீடிக்கப்பட்டுருவார். அப்போ முதல் கணவர் இருப்பார். அந்த நோய் வந்த பிறகு அது ஸ்பிளிட் பர்சனாலிட்டி வரப்பொழுது அவர் வேற ஒருவரை காதலிப்பார். அவர் தான் கல்யாணம் பண்ணிப்பேன் என்று அடம்பிடிப்பார். இவ்வாறு இருக்கும்போது ஒரு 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 பெண்ணுக்கு இரண்டு கணவன்கள் இரு இருப்பது போல கதை சித்தரிக்கப்பட்டு அது சித்தரிக்கப்பட்டிருக்கும். அது அவங்க கற்பு நிலையை சோதிக்கும். அவங்க அவங்களோட கற்பு நிலையை இந்த சமுதாயத்தில் ஒரு கேள்விக்குறியாக ஆக்கும். அது கற்பு நிலையை சுற்றி அதை அமைவதால் அவருக்கு தேசிய விருது கிடைத்திருக்கும். இந்த மாதிரி ஒரு கேரக்டரில் உள்ள ஒரு பொண்ணு பொண்ணுக்கு இந்த அந்த கதாநாயகன், அந்த தோழிகள், அந்த உறவுகள், சுற்றம், அந்த மருத்துவர் என அனைவரும் அந்த கதாநாயகிக்கு உதவுவது போலும், அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த க பெண்ணோட நிலைமையை இயல்பு நிலைக்கு கொண்டுட்டு வருவது போலவும் அந்த படம் சித்தரிக்கப்பட்டிருக்கும். அதனால் ஒரு பொண்ணு கற்பை இழந்துட்டா கூட இருக்க அந்த உறவுகள் எல்லாமே அவங்க நல்லபடியாக இருந்தால், ஒரு பெண்ணுக்கு நல்ல சுற்றம் அமைந்து, நல்ல கணவன் அமைந்து, நல்ல உறவுகள் அமைந்து, நல்ல நட்புகள் அமைந்து இவ்வாறு இருந்தால் ஒரு பெண்ணுக்கு அந்த வாழ்க்கை சொர்க்கமாக தான் இருக்கும். அப்படின்னு எனவே இந்த மண்ணில் உள்ளவங்க அத்தனை பேரும் இதே போல் இருக்க வேண்டும். ஒரு பெண்ணை வந்து கற்பு நிலையை இழந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவளை தூற்றாமல் அவளுக்கு உதவிக்கரம் நீட்டி அவளை வாழ வைக்கணும். ஸோ இதுமாரி தப்பான விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பெண்ணை வெறுக்கக்கூடாது அப்படிங்கிறது போல் இந்த கதாபாத்திரம் அமைக்கப்பட்டிருக்கு. அதனால் இவ இவங்களுக்கு இந்த சோ சோபன் அவர்களுக்கு தேசிய விருது கிடைத்திருக்கும். சரண்யா பொன்வண்ணன் அவர்கள் தென்மேற்கு பருவக்காற்று அந்த படத்தில் அவங்களுக்கு நேஷ்னல் அவார்டு கொடுத்துருப்பாங்க. அதில் அந்த படத்தில் சரண்யா பொன்வண்ணன் அவர்களுக்கு கதாநாயகிக்கான தேசிய விருது கிடைத்திருக்கும். ஒரு பெண் கணவனை இழந்த பிறகு அவங்க வந்து இது ஒரு ப ஒரு குழந்தையை பெற்றிருப்பாங்க. அந்த கணவன் மூலமாக குழந்தைய பெற்றிருப்பாங்க. விதவையான பெண் ஒரு விதவை தாய், ஒரு சிங்கிள் பேரண்டாக இருந்து அவங்க இந்த சமூகத்திலிருந்து எப்படி போராடி தன் மகனை வந்து நல்ல நிலைமைக்கு ஆளாக்கி அவங்களுக்கு கல்யாணமும் பண்ணி வைக்கிற அளவுக்கு இவங்க வந்து தனி தனியான ஒரு பெண்ணாக, சா சாமானியமான ஒரு பெண்ணாக இருந்து இவங்க போராடி, இந்த சமுதாயத்தில் போராடி அந்த ப பையனை வளர்ப்பாங்க. அப்போ அவங்க வந்து விலை மாதுவாக போக மாட்டாங்க, அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்க. இந்த ரெண்டுத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணி இந்த இந்த சமூகத்திலேருந்து ஒரு பெண் தனியாக இருந்தால் அவங்க கற்பு நிலை வந்து கேள்விக்குறியாகும். மற்ற ஆண் ஆண்கள் அவங்கள வந்து கற்பழிக்க தான் பார்ப்பாங்க, அல்லது அவங்களோட பாலியல் சீண்டல் இது மாதிரி நிகழ்வுகள்லாம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணி அதெல்லாம் அவங்க சமாளித்து எப்படி வா க கடைசி வரைக்கும் வாழ்கிறா வாழ்ந்தாங்க வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத சித்தரிச்சிருக்கிறதுனால இந்த இதில் உங்களுக்கு தேசிய விருது தந்திருப்பாங்க. இதில் க கடைசியில் சரண்யா பொன்வண்ணன் அவர்கள் கத்தியால் குத்தப்பட்டு அவங்க கொலை செய்யப்பட்டிருப்பாங்க. ஆக தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் விலைமாது அப்படிங்கிற கேரக்டருக்கும் அந்த அமைப்பு அந்த தொழிலுக்கும் மேற்கொள்ள மாட்டாங்க. அந்த ரெண்டுத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கிறதுனால இவங்களுக்கு தேசிய விருது கொடுத்திருப்பார்கள். இதே போல் நம்ம வந்து ப பட்டியல் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு விஷயங்களை ஃபில் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு நிபந்தனைகளை கோரிட்டு தான் அந்த தேசிய விருது வழங்கப்பட்டிருக்கும். இதே போல் அனைத்து படங்களும் நம்ம எடுத்து பார்த்தோன்னா அது அப்படி தான் இருக்கும். இதன் அடிப்படையில் தான் தேசிய விருது கொடுக்கிறார்கள்.